உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். என்னுடைய ராசிக்கு இப்படி இருக்கும், என்னுடைய லக்னத்துக்கு இப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், போன வாரம் எப்படி இருக்கும், நிறைய நம்மளும் பார்த்துருப்போம். ஆனா ரொம்ப யூனிக்கா இதான்ப்பா என் நட்சத்திரம், என் நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும், நானும் ஒரே நான் ராசி, இன்னொருத்தவங்களும் ஒரே ராசி, ஆனா ஒரே மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு நடக்குதா அப்படின்னா சில பேர் ஆமான்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்க. அப்ப எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குதா, அவருக்கு மட்டும் நடக்குதா? அப்ப என்ன அந்த இடத்துல வந்து வேறுபாடு கிரியேட் பண்ணுது அப்படின்னா நட்சத்திரங்கள் தான் அந்த இடத்தில் தன்னுடைய பங்களிப்பை பயங்கரமா செலுத்திட்டு இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. ஸோ இந்த நட்சத்திரத்துலயுமே நிறைய கேட்டகரி, நாலு பாதம், ஒவ்வொரு பாதத்துல நட்சத்திரம், நட்சத்திரத்துல ஒவ்வொரு பாதம் ஒவ்வொரு விதமான இம்பாக்ட் பண்ணும், அதெல்லாம் நிறைய இருக்கு. அதையும் தாண்டி எனக்கே எனக்கு இந்த நட்சத்திரம் இந்த ஒரு மாத காலம் என்னை எப்படி இயக்க போகிறது, கிரகங்கள் என்னவெல்லாம் என்னை செய்ய காத்திருக்கின்றன அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரும். இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்களை பார்க்க காத்திருக்கோம். ஓகே, முதல்ல வந்து கோச்சார பலன் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஈஸியா ஒரு கான்செப்டுக்குள்ள வந்துடலாம் இல்லையா? இந்த தடவை கோச்சார ரீதியாக ரொம்ப ஆளுமையா மிதுனத்துல மிஸ்டர் சுக்ரனும் சனியும், சாரி ரொம்ப ஆளுமையாக மிதுனத்துல மிஸ்டர் சுக்ரனும் குருவும் இணைந்து கிரக யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் பெருசா நீ பெருசா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஹ் இதுல வந்து அப்படி ரொம்ப அழகா ரெண்டு வல்லமை பொருந்திய குரு, அதாவது சுபகிரகம், சுக்ரனும் சுபகிரகம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குருவும் சுபகிரகம். என்னதான் அவர் அசுர குருவாக இருந்தாலுமே முழு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் ஜோதிடம் சித்தரிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் ஒரு மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஓகே, இந்த பக்கம் வந்தா சனி என்ன பண்ணுவாரோ, சனி பயிற்சி ஆயிடுச்சு சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு பீதியில இருந்த சனி திடீர்னு என்ன பண்ணிருக்காரு, அப்படியே வக்ரமாகி, ஆனா ரொம்ப பெரிய விஷயம் கீழே இறங்காம தன் வீட்டுக்குள்ளேயே தான் வந்து வக்ரகதி அடைந்திருக்கிறார். வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, என்னோட நான் எப்படி கான்செப்ட் எடுப்பேன் அப்படின்னா கீழ் நோக்கி வரக்கூடிய அமைப்பில் தான் அவர் இருப்பார். அந்த வகையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சனி இந்த தடவை தன்னுடைய வீட்டிலே, அதாவது மீன வீட்டிலே வந்து வக்ரகதி ஆகி, தன்னுடைய வீட்டுனா உடனே கும்பம் இல்லை மகரம் எல்லாம் கமெண்ட் போடாதீங்க, இப்ப இருக்கக்கூடிய மீன வீட்டில் வக்ரகதி ஆகியிருக்கிறார். ஓகே, அப்படியே இப்படிக்கா வந்தோம்னா இந்த பக்கம் புதன் கடகத்தில் புதன் சூரியனுடைய ஏழு, ஆனா பதினோராம் தேதி வரைக்கும் புதனும் வக்ரகதியில் இருக்க போறார். நிறைய வக்ரகதி இந்த தடவை என்னன்னு தெரியல. ஓகே, இது வரைக்கும் கேதுவோட சேர்ந்து எப்படா என்ன விடுவீங்கன்னு பார்த்துட்டு இருந்த செவ்வாய் அப்படியே தப்பிச்சு வந்துட்டோண்டான்னு சாமி. எனக்கு தெரிஞ்சு போன மாசமே கொஞ்சம் இருபத்தெட்டு தேதியில ஃப்ரீ ஆயிட்டாரு. அப்படியே செவ்வாய் ஆஹ் கடக வீட்டை தாண்டி சிம்ம வீட்டை தாண்டி, ஏன்னா செவ்வாய் வந்து கொஞ்சம் நீச்சமா இருந்தார் கடகத்துல, அப்போ ஒரு மாதிரி இருந்தது. திரும்ப சிம்ம வீட்டுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வரப்பதான் திரும்ப கேதுவோட சேர்ந்து ஏதோ ஒரு இம்பாக்ட் கொடுத்துட்டே இருந்தாரு. நிறைய போர்கள்லாம் வந்தது. இப்ப அதையும் தாண்டி புதனோட வீடான கன்னி வீட்டுக்கு வந்து செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஸ்தான பலமா தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனா கன்னி வீடு என்பது அவருக்கு குணரோக சத்ரு வீடு. சரி வாங்க, அடுத்து தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது அதெல்லாம் பார்க்கலாம். அப்படியே இப்படி வந்தோம்னா ராகு அஸ்யூஷல் கும்ப வீட்டுல உட்கார்ந்து குருவுடைய பார்வையில் சமத்தா சேட்டை பண்ணாம இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரியான கிரக நிலையோட தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இனிதே ஆரம்பம். இது எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி அப்படின்னாலும் நான் சொல்லியிருக்கேன், ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஆட்கள் தான் அஸ்வினில பிறக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். எப்பயுமே ஒரு டீப் நாலேஜ், டீப் அனலைஸ்மெண்ட்டு, எதையாவது ஒன்று யோசிச்சிட்டே இருக்கிறது, இல்லை எதையாவது ஒன்று வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது அஸ்வினியோட தனிப்பட்ட இயல்பாகவே இருக்கும். ஏன்னா இருக்கிற இந்த இருபத்தி ஆறு நட்சத்திரத்தை இழுத்துட்டு போறதுக்கு ஒரு நட்சத்திரம் வேணும் அப்படின்னா அது அஸ்வினி மட்டும்தான். அதுதான் முதன்மை நட்சத்திரமாக கருதப்படுது. அந்த முதன்மை நட்சத்திரத்துக்கு முன்னோர்கள் கொடுத்தது கேதுவினுடைய ஆதிக்கம். அப்ப கேதுவினுடைய ஆகச்சிறந்த ஆதிக்கத்தை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கு. போன மாசமும் இப்படிதான் சொன்னீங்க மேடம்னா இந்த மாசம் நிஜமாவே அதோட நல்லா இருக்க போகுது. ஏன்னா கிரகங்கள் எப்பயுமே நான் சொன்ன மாதிரி ஒரு நட்சத்திரம் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டு பலனையும் சேர்ந்து அது பிரதிபலிக்கும். அந்த நட்சத்திரத்தின் வாயிலாக தான் அந்த வீடு தன்னோட பலனை கொடுக்க முடியும். இதுதான் ரியாலிட்டி இல்லையா? நான் எங்க இருக்கேனோ அதை பொறுத்து தான் இது என்னோட வீடு அப்படின்ற அடையாளமா இருக்கும். நான் வாடகை வீட்டுல இருந்தாலுமே உன் வீடு எங்க அப்படின்னா அந்த தெருவுல அந்த இடத்துல இருக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த இடத்துல இருந்தாதான் அது என்னுடைய வீடு. அதே மாதிரி கேது எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை முழுமையாக தன்னோட இடமாக ஆக்குபை செஞ்சுப்பார். ராகு கேதுக்கான ஒரு பெருத்த தன்மை என்ன அப்படின்னா தன் இருக்கிற இடத்தை தன்வசப்படுத்துதல் அப்படின்றது அந்த ரெண்டு பிளானட்டுக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொது இயல்பு. அந்த வகையில பார்த்தோம்னா கேதுவின் நட்சத்திர நான் இருக்கக்கூடிய வீடு இந்த தடவை காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு சிம்ம ராசி. மேஷத்துல இருக்கக்கூடிய அஸ்வினிக்கு இந்த சிம்மம் ஐந்தாவது வீடாக வருது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொடை. யார் என்ன வேணா சொல்லலாம். கேதுனாலே தடை, தாமதம், ஒரு மாதிரி மென்டல் டிப்ரெஷனுக்குள்ள போறது, இதெல்லாம் இருக்குமா அப்படின்னா மேபி ஒரு ரெண்டு மூணு சதவீதம் இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி கேது என்பது மிகுந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது, மிகுந்த அறிவை கொடுக்கக்கூடியது, பக்தி மார்க்கத்தை இண்டிகேட் பண்ணக்கூடியது, குருமார்களுடைய ஆசையை வாங்கக்கூடியது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கேது தான். நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பிஹெச்டி முடிக்க போறீங்க, ரிசர்ச் முடிக்க போறீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அல்டிமேட்டான மாசமாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நிறைய டிராவல் பண்ண போறீங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் இடத்துல அமர்தல், அப்புறம் திரும்ப அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்ப நாலாம் வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் கான்செப்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா அந்த ரெண்டு மூன்று இடங்கள் தான் வந்து, அதாவது வீட்டுக்கு வருமானம் கொஞ்சம் அலைச்சல் மூலமா குடும்பத்துக்குள்ள நீங்க வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே காத்திருக்கிறது. ஏதாவது ஒரு மொபைல் வாங்குவீங்க, இல்ல வண்டி வாகனம் வாங்குவீங்க, இல்ல ஏதாவது ஒரு வீடு வாங்குறது, லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது அப்படின்ற மாதிரி அது என்னதான் ஆடி மாதமாக இருந்தாலும் பதினைந்து தேதிக்கு அப்புறம் அது என்னதான் ஆவணிக்குள்ள என்ட்ரி ஆனாலுமே இந்த தடவை கண்டிப்பாக ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கான உடைமை, நான்காம் இடம் எல்லாமே உடைமை தான், இதெல்லாம் நான்காம் இடம் உங்களை நோக்கி இயங்க போகிறது. இன்னும் சொல்ல போனா வித்தை ஸ்தானம், நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், வித்தை ஸ்தானம் தான் இந்த நான்காம் இடம். அந்த நான்காம் இடம் வித்தை ஸ்தானத்துல உட்கார்ந்து மிஸ்டர் சூரியன் ஐந்தாம் வீட்டு அதிபதி அமர்ந்து கொண்டு பத்தாவதுக்கு புதனும் இருந்து வேற லெவல்ல இயக்க போறார். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஞானம் அதிகரிக்க போகிறது.
ஐந்தாம் வீட்டு அதிபதி திரும்ப அப்படியே ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஸ்ட்ராங் அவரோட வீட்டுல உட்கார்ந்து நட்சத்திரநாதனும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் இணைதல் அப்படின்றது ஒரு மிகச்சிறிய கொடுப்பனை. அவர் கேதுவா இருக்காரு, அவர் ராகுவா இருக்காரு, சனியா இருக்காரு, செவ்வாயா இருக்காரு, பாவியா இருக்காரு, அந்த கான்செப்டுக்குள்ளேயே போகாதீங்க. நார்மலா வந்தீங்க அப்படின்னா நம்ம நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோடு இயங்குதல் அப்படின்றது பயங்கரமான ஒரு கடவுள் பிளஸ்ஸிங் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய விஷயத்தில் காத்திருக்கிறது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி சூரியன் அப்படின்னா டயம் இல்ல, சூரியன் அப்படின்னாலே என்ன போன எடுத்தோன்னே நேரம், நேரம் தவறாம தான் சூரியனோட இயல்பு. கேதுவோட சேரும்போது என்னன்னா இந்த தடவை டைம் இல்லைன்ற வார்த்தையை சொல்லாம எந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் நகர போறது இல்லை இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள. அதே மாதிரி டயத்துக்கு சாப்பிட முடியாம போறது, ஏன்னா நான்காம் இடம்னா அமர்ந்து உண்ணுதல் அப்படிலாம் எடுத்தோம் டயத்துக்கு சாப்பிட முடியாம போறது, டைம் மாதிரி சாப்பிடுறது, ஆஹ் வாயாலே சில வம்பு வழக்கெல்லாம் சந்திச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆஹ் நிறைய லீலைகளையும் இந்த பக்கம் சூரியன் வந்து நான்காம் வீட்டில் இருக்கும்போது முதல் பதினைந்து நாட்கள் செய்வதற்கு காத்திருக்கிறார். அம்மாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஓகே. ஆனா பயங்கரமான புத்திசாலித்தனம் அதிகரிக்க போகுது. ஏன்னா புதனுடைய டிரான்சிட் சூரியனோட சேர்ந்து பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் அல்டிமேட்டா இருக்க போது யாருக்கு இருக்கோ இல்லையோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிநுட்பம் மேலோங்க போகிறது. எதை எங்க எப்படி ஏன் செய்யணுன்ற மாதிரியான ஒரு நிலையோட செய்ய போறீங்க. எப்பயுமே இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த அறிவும் இந்த தெளிவும் இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அதெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொண்டாட்டங்கள் இருக்குமா அப்படின்னா இல்ல, குதூகலம் இருக்குமா அப்படின்னா இல்ல, ஆனா ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா ஆமா, அவ்வளவுதான். ஸோ உங்களுடைய உழைப்பால் உங்களுடைய முயற்சியால் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொஞ்சம் அலைச்சல் மூலமா உங்களுக்கான விஷயத்த நீங்க அட்ராக்ட் பண்றதுக்கு பிளானட் எல்லாம் உங்களுக்கு பிளஸ் பண்ண ரெடியா இருக்கு. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை வியப்பின் உச்சத்திற்கு போக போற பயங்கர செலிபிரிட்டி தன்மை, செலிபிரிட்டியோட கூடுறது, செலிபிரிட்டியோட ஒரு அமைப்புல போயிட்டு வர்றது, நிறைய பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்கிறது. ஐந்தாம் இடம் தான் இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அந்த இடத்துல நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கல் அப்படின்றதே ஒரு சூப்பரான ராஜயோகம். பத்தாவதுக்கு இந்த பக்கம் ராகுவோட டிரான்சிட் அல்டிமேட், குருவோட பார்வையில இருந்தாலும் பரவாயில்ல, குருவோட இணைந்து சுக்கிரன் வேற அப்படியே ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வை செய்தல் அப்படின்றதே வேற லெவலான மாற்றம். அப்படியே திரும்ப வந்தோம்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் டிரான்சிட் இல்லையா, அது அப்படியே திரும்ப நேரா உங்களுடைய பத்தாம் வீடு. அப்ப நிறைய பேருக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் காசு பணம் துட்டு மணி மணி அல்டிமேட்டா இருக்க போது. எப்பயுமே நான் சொல்ற மாதிரி சம்பத்து தாரை, ரெண்டாம் தாரை, இந்த ரெண்டாம் தாரையான நட்சத்திரமே சுக்கிரன் தான், ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். இருக்கிறதுல யாருக்கு வந்து ஜாலியோ ஜில்கானாவோ கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை அல்டிமேட்டான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகிறது. மிகப்பெரிய தொழில் முனைவோராக போறீங்க. பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது, அந்தஸ்து கௌரவம் தன்னிறைவு எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. கண்டிப்பா ஒரு செல்போனாவது வாங்குவீங்க. இல்ல உங்களுக்கான ஒரு உடைமை, எனக்குன்னு ஒரு ட்ரெஸ், எனக்குன்னு ஒரு பேக், எனக்குன்னு ஒண்ணு, எனக்கு எனக்கு எனக்குன்னு இந்த தடவை உங்களுக்குன்னு ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆத்ம சந்தோஷம். ரொம்ப நாளா வாங்க முடியாத ட்ரெஸ்ஸை ஒரு வாங்குறது, ரொம்ப நாளா வந்து வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்த வாங்குறது, உங்க தொழிலுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு சுக்கிரனுடைய பார்வை வரும்போது தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த நட்சத்திரநாதன் கேது வந்து உட்கார்ந்து மற்றவங்கெல்லாம் எப்படிலாம் சொல்லியிருப்பாங்களோ எனக்கு தெரியாது. காலபுருஷனோட அஞ்சாம் வீட்டுல கேது உட்கார் மிகப்பெரிய ஞானமும் மிகப்பெரிய புகழும் நிறைய பெரிய பேரும் வந்துட்டே இருக்க போது இந்த எனக்கு தெரிஞ்சு மே மாதம் அடுத்த மே வரைக்குமே. ஆனா மாதம் மாதம் கோள்களுடைய அடிப்படையில் அது எந்த அளவுக்கு உங்களை உயர்த்தி விட போகிறதுன்றதை பார்ப்போம். ஆனா இந்த மாதம் தொழிலுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, பெயருக்கான வாய்ப்பு, புகழுக்கான வாய்ப்பு மிக சூப்பராக இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். அதுவும் கேதுவோடு கூட அமரப்போகிறார். சான்ஸே இல்லை, சூப்பரா இருக்க போகுது. ஆஃப்டர் பிப்டீன்த்துக்கு அப்புறம் கலர் தூக்கி விட்டு கெத்தா நடக்கக்கூடிய முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருக்க போறீங்க. ஸோ இந்த தடவை எதுல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோமே ஆனால் பேசுகிற வார்த்தையில் மட்டும்தான் கவனம். ஏன்னா இரண்டாம் இடம் ஆஹ் மூன்றாம் இடத்தோடு குருவோடு சம்மந்தம், அது விரையாதிபதியோடு சம்மந்தம், பேச்சு விரைய நிறைய நிறைய பேச வேண்டியிருக்கும். பேசிட்டு ஐயோ வாயெல்லாம் வலிக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சின் மூலமாக சில தொந்தரவுகளையும் பேச்சின் மூலமாக சில டயர்ட்னஸையும் ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை வரப்போகுது. ஓகே, நீங்க படிக்கிற அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தீங்கன்னா எப்படி இருக்க போறீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. பயங்கரமா அறிவு மேல உங்க போகிறது. போன மாசத்தோட இந்த மாசம் நிறைய மார்க் எடுக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போறீங்க, செமையா இருக்கு. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கிற அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கான அங்கீகாரத்திற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள போகிறீர்கள். என்னதான் வந்து இந்த வயதுல இருக்கேன், எனக்கு காதல், கல்யாணம், திருமணம், குழந்தை, வீடு, வாகனம் இதெல்லாம் தாண்டி நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய தருணம் இதுதான் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட போகிறீர்கள். இந்த வார்த்தையோட ஆழத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்ற வர பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் இதுதான் பண்ணா அப்படின்ற கூடிய உங்களை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி உடைமை வாங்குதல், ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகுது, நிறைய டிராவல் பண்றது, பிசினஸ்க்காக ஏதோ ஒரு விஷயம் பண்றது, வேலைக்காக ஏதோ ஒரு மாற்றம் போறது, இடமாற்றம், சும்மா எங்கேயாவது ஆன்மீக கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, என்னதான் வந்து ரொம்ப டைட்டான ஷெடியூலா இருந்தா கூட நிறைய பேருக்கு இந்த குலதெய்வம் கோயில் போயிட்டு வருது, குலதெய்வத்துடைய ஒரு அனுகிரகத்தை வாங்கி கொண்டு வருதல், ஆசையை வாங்கி கொண்டு வருதல் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கணும். ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு அப்புறம் சொல்லவே வேணாம், அவ்வளோ அல்டிமேட்டான டைம் பீரியடு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு இனிதே நடக்க காத்திருக்கிறது. ஏன்னா இந்த வயதுல இருக்கவங்களா அப்படியே ராகு திசையெல்லாம் கிராஸ் பண்ணிடுவீங்க, ராகு திசை கிட்ட டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா ராகு இருக்கிற பொசிஷன் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இயங்கி கொண்டிருக்கிற, அதுவும் குருவோட பார்வையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயது தாண்டின அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த தடவை ராஜயோகம் வருவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு மாதம் காத்திருக்கிறது. ஓகே, பெருசா எதுல வந்து கொஞ்சம் ஹெல்த் பாத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் மேல பிரச்சனை வரும். தூங்க முடியல, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ், இதெல்லாமே வந்து மண்டைக்குள்ள எதையோ போட்டு குழப்புறது. அதாவது நிறைய இருக்கும்போது எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னு தெரியாம நம்ம தவிக்க மாதிரி எல்லா கிரகமும் அருள் புரியும் போது எதை எடுத்துக்கிறதுன்னு தெரியாம நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும்போது கரெக்டான விஷயத்தை சூஸ் பண்ண முடியலேன்ற ஒரு ஒரு சிந்தனை தடுமாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அறுபது வயசு தாண்டினவங்களுக்கு ஏதாவது ஒரு சிந்தனை மனசுக்குள்ள போயிட்டு இருக்குமே தவிர மற்றபடி ஹெல்த் ரீதியெல்லாம் ஒன்றும் பெருசா கவலைப்பட்டு வேணா, சூப்பரா இருக்க போறீங்க. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் கவனம் தேவை. ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல அமரப் போகிறார். அது ஒரே ஒரு ஆஹ் அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ராசிநாதன் ஆறாம் இடத்துல அமர்றாரு, அவர் எட்டாம் இடத்துக்கும் அதிபதி அப்படிலாம் தூக்கி பார்த்து கொஞ்சம் பயமுறுத்தணும் அப்படின்னா ஹெல்த்தில் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் தேவையில்லாமல் உங்களை வாங்க வைக்கும், அதெல்லாம் மாற்றவே முடியாது. கண்டிப்பாக கடன் வாங்குவீங்க, ஆனால் கூடுதல் வட்டி வராமல் பார்த்துக்கிறது அண்ணன்மார்களே அண்ணிமார்களே உங்களுடைய சமத்து. அதனால கண்டிப்பாக கடன் வாங்கியே தீர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் காலம் உங்களை தள்ளும். ஏன்னா ஆல்ரெடி விரயச்சனி, அந்த விரயச்சனி அப்படியே வக்கரமாகி பதினோராம் சனியாக இயங்கும் போது லாபத்தை கொடுப்பதற்கு சனி ரெடியா இருக்கு. அப்ப வேலை வேலை வேலைன்னு இந்த தடவை ஓட போறீங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு அதானே தேவைப்படும். எப்பயுமே வந்து ஸ்பீடு வேணும் அஸ்வினிக்கு. ஸ்பீடு கொடுத்துட்டாங்கன்னா மேஷத்துக்கே ஸ்பீடு வேணும், not only Ashwini. கொடுத்துட்டாங்கன்னா அது அது பேசாம ஓட ஆரம்பிச்சிடும். இந்த தடவை அப்படி இயங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் நூறு விழுக்காடு இருக்கு. ஸோ இந்த தடவை பயங்கரமான தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, பெயர் புகழுக்கு அந்தஸ்துக்கான கௌரவம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ஒரு மாத காலம் ஆகஸ்டில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சிவன் பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். துர்க்கையம்மன் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஓம் தும் துர்காய நமக, இதை எப்பயுமே சொல்லிட்டே இருங்க. வரக்கூடிய தடைகள் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தவிடுபடியாவதை நீங்கள் உணர்வதை பார்த்துக் கொள்ளலாம். சூப்பரா இருக்கு அஸ்வினிக்கு.